2026ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக சிறப்பாக மாபெரும் வெற்றி பெறறதுக்கு பெரிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு சார். அந்த வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரிஞ்சு இருக்கிற எம்ஜிஆர் மன்றங்களை, நாடெங்கும் உள்ள எம்ஜிஆர் மன்றங்களை ஒன்றாக இணைத்து எம்ஜிஆர் மன்ற மாநாடு ஒண்ணு மதுரையில் நடத்துங்க, இல்லைன்னா திருச்சியில நடத்துங்க, இல்லைன்னா கோயம்புத்தூர்ல நடத்துங்க, இல்ல சென்னையில தலைநகர்ல நடத்துங்க. எங்க ஆனா இடம் வேணும். முதல்ல இடம் பெருசா பாத்துக்குங்க. தயவு செய்து தயவு செய்து எடப்பாடியாருக்கு தான் இது நான் சொல்றது, எடப்பாடியாருக்கு தான். கிங் மேக்கர், கிங் மேக்கர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்காக தான் நான் சொல்றது. எம்ஜிஆர் மன்றங்களை தயவு செய்து கூட்டுங்கள். எம்ஜிஆர் மன்றங்களை எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க நடத்துனீங்கன்னா, ஒதுங்கி இருக்கிறவங்க அத்தனை பேரையும் எம்ஜிஆர் மன்றத்துக்காரங்களை கூப்பிட்டீங்கன்னா கடல் மாதிரி வருவாங்க சார், கடல் மாதிரி. நான் தப்பா நினைக்காதீங்க, மத்த கட்சிக்காரங்க எல்லாம் தப்பா நினைக்காதீங்க. 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிற அதிமுக ஒரு தொண்டன் தனிப்பட்ட முறையில, நான் ஒரு தொண்டன், என் வீட்டுல இருக்கிற ஓட்டு இல்லாம நானு ஒரு 5 பேர் கேன்வாஸ் பண்ணி 5 ஓட்டு போட வச்சுட்டேன்னாக்கா, அதே மாதிரி இந்த 1.5 கோடி தொண்டர்களும் 5 பேரை இட்டுன்னு வந்து ஓட்டு பதிவு பண்ணி வச்சுட்டாங்கன்னாக்கா, 5 வாக்காளர்களை இட்டுன்னு வந்து பூத்துல இட்டுன்னு போய் ஓட்டு போட வச்சு அவங்கள சந்தோஷமா வீட்டுக்கு அனுப்பிச்சு வந்தாக்கா சார் 6 கோடி ஓட்டு வரும் சார், 6 கோடி.